அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்கள். கும்பம் ராசி கும்பம் லக்னக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி நிகழக்கூடிய சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் சாதக பாதகங்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் மாறுகிறார்கள். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனிக்கு நட்புகிரகமாக உங்களுடைய கும்பம் ராசிக்கு சகாயமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற சர்ப்பகிரகங்களாக இருக்கின்ற ராகுகேதுக்கள் திருக்கணிதத்தின்படி மிகவும் பலமாக பிரம்மாண்டகாரகரான ராகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிக்கிறார். மற்றொரு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை விட்டு விலகி உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக ராஜயோகம் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகள் அமைகின்றன என்பதை ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன. இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஞானகாரகன் என்று திகழக்கூடிய கேதுவை பொறுத்தமட்டில் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி மிகவும் பலமாக ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் பிரச்சனைகள் என எதுவாக இருந்தாலும் அவை எல்லாமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கப்படும். கேது களத்திரஸ்தானத்திற்குள் நுழைவதால் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு. கேதுவின் அமைப்பு காரணமாக காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பம் ராசியை சேர்ந்த காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணம் கைகூடி வரும். என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் திருப்தி இனிமை போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். நீண்ட காலங்களாக சொந்த வீட்டில் வசிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு சொந்த இடம் வாங்கி அதில் புதிய சொந்த வீடு கட்டி அந்த வீட்டிற்கு குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ முடியும். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான ஏக்கங்களும் ஆசைகளும் கனவுகளும் கற்பனைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிபூரணமாக பூர்த்தியாகும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கேதுவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும்.
கேதுவின் அமைப்பால் உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். நண்பர்களால் நன்மைகள் நிறைந்து உண்டு. தொழில் கூட்டாளிகளால் நல்லபல முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிர்காலத்தை பற்றியான அச்சம் விலகும். கற்பனையான பயம் பறந்து ஓடும். உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருந்த எதிர்மறையான சிந்தனைகள் மறைந்து நேர்மறையான எண்ணங்கள் அதிகரித்து புத்துணர்ச்சியும் ஆர்வமும் எல்லாவிதமான பணிகளிலும் நிறைந்து கிடைக்கும் என்பதால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான காரியங்களையும் சிறிதளவான முயற்சியிலேயே கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. இந்த மாதிரியாக கேது கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய சிறுமுயற்சி கூட பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் மிகப்பெரிய அளவில் உருவாக்கிக் கொடுக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கேதுவின் அமைப்பு காரணமாக கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சங்கடங்கள் நீங்கி கேது சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அவை அனைத்தும் செம்மையாக கனகச்சிதமாக பூர்த்தியாவதற்கான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் 18 ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் சப்தமஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்திலிருந்து 18 மாதங்களுக்கு கண்டிப்பாக நிறைந்து உண்டு. ஏனெனில் கேது ஏழில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதும் ராகுவை பார்ப்பதும் ராகு ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு ஏழாம் இடத்தை கேதுவை பார்ப்பதும் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராஜயோகம் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகள் நிறைந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் காரிய தாமதங்கள் தடைகள் சங்கடங்கள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் நல்ல மாறுதல்களும் நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உண்டு. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் வீண்பழிகளும் அவமானங்களும் அவப்பெயர்களும் உங்களை விட்டு விலகி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனி உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி இருக்கிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜென்மராசிக்குள் தான் இருக்கிறார். சனியோடு தற்போது ராகு மிகவும் பலமாக ஜென்மராசிக்குள் உங்களுடைய ராசிநாதனான சனியுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் ராகுகேது சனி போன்ற கிரகங்கள் சஞ்சரிக்கும்போது அந்த அளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. எனவே ஜென்மராசிக்குள் சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக சிரமங்கள் ஏற்படலாமென்றாலும் குருபெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்குள் நுழைந்து உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவது மட்டுமில்லாமல் ராகுவை சனியை பார்த்து புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார்.
எனவே ராகு மற்றும் சனியால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கேது அபரிவிதமான சாதக பலன்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் போது ஜென்மத்தில் ராகு பயணித்துக் கொண்டு குருவின் பார்வையை பெறுவதால் ராகுவாலும் மிகப்பெரிய அளவிலான கெடுபலன்கள் இருக்காது. என்பது மட்டுமல்லாமல் நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். ராகுவின் அமைப்பால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் குருவின் பார்வையால் விலகும். உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற எதிர்பாராத பல்வேறு விதங்களான குழப்பங்கள் திடீர் திடீரென வரக்கூடிய சிக்கல் நிறைந்த நிகழ்வுகள் என அனைத்தும் குருவின் பார்வையால் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் விலகி பாசம் காதல் அன்பு அந்நியோன்னியம் அதிகரிக்கும். ராகுவின் அமைப்பு காரணமாக கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் குரு ராகுவை பார்ப்பதன் காரணமாகவும் கேது ஏழில் அமர்ந்து கொண்டு பலமாக ராகுவை பார்ப்பதன் காரணமாகவும் விலகும். உங்களுக்கு ஏற்படவிருக்கின்ற பல்வேறு விதங்களான ஏமாற்றங்களும் கஷ்டநஷ்டங்களும் கேது மற்றும் குருவின் பார்வையால் பறந்து ஓடும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் ராகு சனி சேர்க்கை பெற்று ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செய்ய வேண்டுமென்ற நிலை மாறும். ஏனெனில் குருவும் கேதுவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு சனியை பார்த்து பலப்படுத்துகிறார்கள். எனவே ராகு ஜென்மத்தில் இருக்கிறாரே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ராகுவாலும் சனியாலும் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளும் கேது குருவின் பார்வையால் விலகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜென்மசனியும் ஜென்மராகுவும் பல்வேறு விதங்களான சிரமங்களை ஏற்படுத்தினாலும் கேது ஏழில் அமர்ந்திருப்பதும் குரு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் கேதுவும் குருவும் ராகு சனியை பார்த்து பலப்படுத்துவதாலும் உங்களுடைய பணியில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் விலகும். நீங்கள் எதிர்பாராத பல்வேறு விதங்களான சிறு சிறு தாமதங்கள் தடைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுடைய பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட மேலும் பல சலுகைகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் நிச்சயமாகவே உடைத்தெறிந்து நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை கண்டிப்பாகவே தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்த குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு நுழைந்து உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது.
ராகு சனி உங்களுடைய ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்களை குருவின் பார்வை அடித்து நொறுக்குகிறது. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த தருணத்தில் கண்டிப்பாகவே நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. பொதுவாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் உங்களை தேடி வரும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று கருதக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு சனியை குரு பார்ப்பதால் திடீரென அரசியல் துறை கலைத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான வெற்றியோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை வந்து சேரும். நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் பொருளாதார ரீதியான உயர்வுகள் ஏழரை சனி காலகட்டத்தில் கடுமையான தருணமான ஜென்மசனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நல்ல வேலைவாய்ப்பு அமையும். இந்த நேரத்தில் நல்லபல சலுகைகளை தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் சந்திக்க முடியும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் உடன்பிறந்தவர்களுடன் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிறு சிறு சிரமங்கள் விலகும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். பணம் சார்ந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். உங்களுக்கு ஏற்படவிருந்த உணர்ச்சிவசப்படுதல் கோபப்படுதல் குழப்பமான மனநிலை போன்றவை அனைத்தும் விலகும். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான விவசாயிகளுக்கு விவசாய பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். நீங்கள் ஆசைப்பட்டபடியே புதிய விளைநிலம் புதிய பண்ணை நிலம் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் உண்டு. எதிர்மறையான சிந்தனைகள் விலகி கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் உயர்கல்வி ரீதியான பணிகளும் சாதகமாக அமையும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் புதிய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்காது. பழைய கடன்களை அடைத்து மனம் நிம்மதி அடையும். உறவுகள் பலப்படும். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகளை இன்னும் பிரம்மாண்டமானதாக மாற்றிக்கொள்ள ஒருமுறை திருநாகேஸ்வரத்திற்கு சென்று ராகுகேதுக்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.